Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நடிகை நயன்தாரா எந்த நடிகர் கூட அதிகமான படங்கள் நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த நடிகர் அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஆர்வமாக இருக்கா? எனக்கும் ஆர்வமாக இருக்குங்க. ஆமாங்க, நடிகர் ரஜினிகாந்த் தாங்க. நடிகர் ரஜினிகாந்த் கூட நயன்தாரா வந்து அஞ்சு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அது என்னென்ன படங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? ஓகே, நானே சொல்லிடுறேன். தன்னுடைய இருபத்தோராவது வயசில் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு சந்திரமுகி படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரஜினிகாந்த் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜோதிகாவும் நடிச்சிருக்கிறாங்க, பிரபு நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் படம்னே சொல்லலாங்க. ரெண்டாவது படம் தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசில் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திரும்பவும் ரஜினி கூட சிவாஜிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாப்புல. இதில் வந்து ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும்தான் டான்ஸ் ஆடி இருக்கிறாங்க. ஓகே, இந்த படத்தை பற்றி சொல்லவே தேவையில்லை, இது சங்கரோட படங்க. இந்த படத்தில் ஸ்ரேயா நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து இவங்க வந்து ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் தான் நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்த படம் மூணாவது படத்துக்கு போயிடலாம். மூணாவது படம் தன்னுடைய இருபத்தி நாலாவது வயசில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு குஷேலன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் ஹிம்செல்ஃபாகவே நடிகையாகவே நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நாலாவது படத்துக்கு போயிடலாம். நாலாவது படம் பார்த்திங்கன்னா தன்னுடைய முப்பத்தாறாவது வயசில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு dharbar படம் மூலமாக ரஜினிகாந்த் கூட நாலாவது முறையாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் ஏற்கனவே சொல்ல தேவையில்லை, இது ஏஆர் முருகதாஸ் படம், சூப்பர் ஹிட் படங்க. அதுக்கடுத்த படம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷத்தில் அண்ணாத்தா படத்தில் நடிச்சிருக்கிறாப்புல. இதில் ஜோடி சேர்ந்துருக்கிறாப்புல. ஓகே, மொத்தம் பார்த்தீங்கன்னா ரஜினி கூட பார்த்தீங்கன்னா அஞ்சு படங்கள் நடிச்சிருக்கிறாப்புல. கேமியோ ரோலானாலும் சரி, ஜோடி சேர்ந்தாலும் சரி, மொத்தம் அஞ்சு படங்கள் ரஜினிகாந்த் கூட நடிச்சிருக்கிறாங்க. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்டு Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.